ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா துணிச்சல் அதிகம். அப்படியே பூமி ராசிங்கிறது வேற. அண்டு எல்லாரையும் அரவணைச்சுக்கிற தன்மை நிறைய இருக்கும். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் டெண்டன்சியும் இருக்கும், டக்குன்னு கொடுக்க குணம் இருக்கும், தர்ம குணம் நிறைய இருக்கும், கொஞ்சம் வாய்ச்சவடாலும் இருக்கும். இப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்கள் அவங்களுக்கு அஞ்சுல சூரியன் வந்திருக்கிறது. மலை போல இருந்த துன்பங்கள் பனி போல விலகிடுறது. ஓகே, இந்த மாசம் உங்களுக்கான மாசம், என்ன வேணாலும் சாதிச்சுக்கலாம். இந்த சந்திராஷ்டம நாள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அது பார்த்துக்கலாம். அதே மாதிரி அன்ஃபேவரபிள் தாரா நட்சத்திரம் அந்த நாளும் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக இருக்கிறது. முக்கியமாக வாயை விடக்கூடாது. ஏன்னா வாய்ச்சவடால்காரர்கள் எந்த வாயும் விட்டுறக்கூடாது, டக்குன்னு கமிட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிறதுனால அதனால நான் என்ன பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது, கொஞ்சம் யோசிச்சு சொல்லணும். உடம்பு ரீதியாக பிரச்சனை அப்படின்னு வரும்போது மார்பு பிரதேசங்களில் கொஞ்சம், ஏன்னா சந்திரன் சரியா இல்லை, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆரம்பத்தில் சரியா இல்லை, அதனால மார்பு பிரதேசங்களில் கொஞ்சம் உடம்பு ரீதியாக படுத்தல் இருக்கும். அதுவும் முக்கியமாக வயோதிகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் அவ ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கணும். மற்றவாள்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கணும். உத்தியோகம் பார்க்கிறவாளுக்கும் வேலை தேடின்றவாளுக்கும் அவங்களுக்கு இந்த பீரியட், இந்த மாதம் வந்து நன்மை தரக்கூடிய மாசமாக இருக்கிறதுனால நீங்கள் உத்தியோகத்தில் உயர்வும் கிடைக்கலாம், பதவி மாற்றமும் கிடைக்கலாம், இடமாற்றம் உங்களுக்கு ஒரு நிம்மதியை தரலாம், வீடு வாங்குற யோகமும் வரலாம், வீட்டுக்கான அஸ்திவாரமும் போடலாம், வீடு வாங்குறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். இந்த மாதம் நன்மையாக முடியும். மாணவர்கள் அவளுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. குரு வந்து ஜென்மகுரு சிறைவாசம்னு சொல்லுவா, பந்தனம்னு சொல்றது. இந்த பந்தனம்னா கட்டுப்படுறது, சிறைவாசம்னா ஜெயிலுக்கு போறது இல்லை, பந்தனம்னா கட்டுப்படுறது. அந்த ஒரு ஒரு மாதிரியா கூட்டுக்குள்ள அடைச்ச மாதிரி இருக்கும் மாணவர்களுக்கு. கொஞ்சம் ஆசிரியர்கள் அறிவுரை, பெற்றோர்கள் அறிவுரை இதை கேட்டு நடந்தால் நன்மை அதிகமாக இருக்கும். படிப்புல கவனம் செலுத்துறது அவசியம். மற்ற தொழிலதிபர்கள், கலைத்துறையினர், மீடியாக்காரா, இவங்க எல்லாரும் வந்து பெருசா ப்ராப்ளம் இல்லை. பணம் சேமிக்கிறது அந்த அதில் கவனம் செலுத்தணும். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஷேர் மார்க்கெட் மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சுக்கிரன் வந்து பகை வீட்டில் உட்காந்துருக்கார். இந்த மாச பயிற்சியிலேயே புதனுக்கும் சுக்கிரனுக்கும் மட்டும்தான் பயிற்சி இருக்குது. பாக்கி எந்த கிரகங்களும் மாதம் ஃபுல்லாக பயிற்சி இல்லை. புதன் வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி கன்னியா ராசிக்கு வரார். செப்டம்பர் இருபத்தி நாலு கிட்ட சுக்கிரன் துலா ராசிக்கு வரார். ரெண்டு பேருமே அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி பதினாலாம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்துக்கும் புதன் துலாத்துக்கும் போகிறார். அது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்காது. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணுன்னா ஏதாவது வீடுகள் பேரில், நகைகள் பேரில் அல்லது பேங்க் டெபாசிட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். மற்ற மற்ற விஷயங்கள் நல்லா இதுவாக இருக்காது. சொந்த தொழில் பண்ணுறவா பணத்தை கவனமாக கையாளணும். ஆடிட்டிங் ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கணும். மற்றபடி இந்த ரிஷபராசிக்கு இந்த மாதம் ரொம்ப நன்னா இருக்குது. சந்திராஷ்டமம்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தாராபலன் நாட்களும் கீழே கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க வேண்டியது. உங்களுக்கு கன்னியா ராசி இது ரிஷபராசிக்கு பூஜிக்க வேண்டிய ருத்ரன் அந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர், கால பைரவர்னு சொல்லுவாள். அந்த பைரவ அஷ்டகம், பைரவர் துதி அது பண்ணலாம். ப்ளஸ் வழக்கம் போல் உங்கள் குலதெய்வம் அண்டு அம்மன் வழிபாடு, எந்த ஒரு அம்மனாக இருந்தாலும் அம்மன் வழிபாடு நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க அம்மன் வழிபாடு உதவும். மற்றபடி பெருசாக ரிஷபராசிக்கு ப்ராப்ளம்னு ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கு.